Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபிங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம், சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கங்க. அரிசி எடுக்கிற கப்பாலே கால் கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணீர் ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நல்லா அலசி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இதை நீங்கள் ஊற வச்சுட்டு காயெல்லாம் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே மூடி வைங்க, ஊறி வரட்டும். பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். ஊறி வந்த பிறகு செஞ்சிங்கன்னா தான் நல்லா சுவையாக மணமாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஆறு உரிச்ச பூண்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸில் ஒரு கேரட்டையும் பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பீன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஓரளவுக்கு காயெல்லாம் வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. பத்தாட்டி பிறகு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலாவோட ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து கலந்துக்கங்க. கலந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இதில் அரிசி எடுத்தோம்ல, அதே கப்பால் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. அரிசி பருப்பும் மொத்தமாக சேர்த்து ரெண்டே கால் கப் அளவுக்கு சேர்த்தோம். அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் குழையாமல் கொஞ்சம் எடுத்து சாப்பிட உதிரியாக நல்லா இருக்குங்க. இப்போ இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி கூட சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு ஊற வச்ச அரிசி பருப்பையும் தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்துட்டு இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து இன்னொரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. நல்ல கம கமன்னு தெருவே மணக்கும் அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான அருமையான லஞ்ச் ரெடி ஆகிடுங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல சுவையான ஹெல்த்தியான லஞ்ச் ரெடி ஆகிடுத்துங்க. இது மட்டுமே செய்தாலே போதும், தனியாக குழம்புலாம் செய்ய தேவையில்லை. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். கம கமன் மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாங்க. அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இது கூட நீங்கள் சைடிஷ்ஷாக அப்பளம் மட்டுமே தொட்டுக்கிட்டிங்கன்னா போதும், இன்னும் அற்புதமாக இருக்கும். நீங்கள் என்ன தான் காயில் பொரியல் கூட்டு எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி சாதத்தோட பருப்பு காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்து சத்தும் சுவையும் கலந்து சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு லஞ்சுக்கும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து விடலாங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.